ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு மிகப்பெரிய நன்றி. பூமாரி கேரக்டர் ஏன் இப்படி கொண்டு போயிருக்கீங்க, அப்படி கொண்டு போயிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் ரொம்ப திட்டுறீங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நான் பூமாரி கேரக்டர் ஸ்டார்டிங்கில் இப்படி தான் நினச்சி வச்சுருந்தேன். மற்ற கேரக்டர்ஸ்லாம் ஓகே, அந்த மாதிரி கல்யாணம் ஆகிற மாதிரி. சரி, ஒருத்தங்களுக்கு இப்படி வித்தியாசமாக இருந்தால் அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படி காமிக்கலாம்ங்கிற மாதிரி தான் கொண்டு போனேன். அப்புறம் நீங்கள் ரொம்ப பூமாரியும் கார்த்திக்கும் பேசுறதுனால ஓகே எல்லாரையும் சேர்த்து வச்சு ஸ்டோரியை முடிச்சுட்டு புது ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் புது ஸ்டோரி வேண்டாம் சிஸ்டர் நிறைய பேர் சொன்னனால சரி நம்ம ஃபஸ்ட்டு நினச்ச அந்த ஸ்டோரியை கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னா நான் கன்டினியூ பண்ணி கொண்டு வந்தேன். ஆனால் நிறைய சிஸ்டருக்கு அது பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இருக்கோம். அது இல்லாமல் சரி கார்த்திக்கு வேற ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணலாமே, நல்லா இருக்குமே, பார்த்த ஃபேஸே பார்த்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டோரியை மாற்றினேன். ஸ்டார்டிங்கே பட் நினச்சது தான், பார்த்த ஃபேஸே பார்த்துட்டு இருக்கமே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே, அது இல்லாமல் ஸ்டார்டிங் நினச்ச ஸ்டோரியாச்சே பூமாரியோட ஸ்டோரி, அதுக்காக தான் நான் அப்படியே கொண்டு போனேன். இனி கார்த்திக் கூட வர்ற அந்த கப்புள்ஸும் நல்லா இருக்கும், கொண்டு வருவோம், நல்லா கொண்டு போகலான்னு இருக்கேன். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். இனி கொஞ்சம் ஸ்டோரி வித்தியாசமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அப்புறம்
அப்புறம் நான் சொல்றேன், இவ்வளவு நாளா வில்லேஜ் ஸ்டைல்லே போயிருக்கு. சரி, கொஞ்சம் டவுன் சைடும் நம்ம காமிக்கணும்ல, அதுக்காகவும் கூட தான். நீங்க இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ணீங்க, இனியும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். பூமாரிக்கு இன்னும் மேரேஜ் ஆயாச்சு. அடுத்தது கார்த்திக்கு ஒரு கப்புள்ஸ் இருக்காங்க, அவங்களையும் கூடிய சீக்கிரம் இன்ட்ரோ பண்ணிடுவோம். இன்னும் ஒரு கப்புள்ஸ் வரும்போது இன்னும் நல்லா தானே இருக்கும் ஸ்டோரி.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 பெரிய thanks. உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் ரிப்ளை பண்ணாட்டா நான் தினமும் பார்ப்பேன். உங்களோட கமெண்ட்ஸ் தான் என்னோட மோட்டிவேஷனே. அம்பிகா விஜயகாந்த், அப்புறம் இப்போ புரட்சிதாசன் சொல்லிட்டு ஒருத்தங்க நேற்று போஸ்ட்ல போட்டிருந்தாங்க. எனக்கு அவங்க மெசேஜை பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு. சிஸ்டர் தப்பா எடுத்துக்காதீங்க, இங்கே ஃபுல்லாக மழை, கரண்ட் கிடையாது, 2-3 நாள் இப்படிதான். அது இல்லாமல் என்னோட ஃபோன் வேற கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிட்டு, அதனால தான் நான் வீடியோ போடலையே தவிர மற்றபடி நீங்கள் ரொம்ப கெஞ்சி எடுத்து தான் நம்ம வீடியோ போட்டு பெரிய ஆளாகணும் அப்படிலாம் இல்லை. மொபைல் ப்ராப்ளம், சார்ஜர் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிட்டு இப்போ சரி பண்ணிட்டேன். இருந்தாலும் இந்த பவர் கட்டு இருக்க தான் செய்யுது.
அம்பிகா விஜயகாந்த் சிஸ்டர், புரட்சிதாசன், அப்புறம் ரேணு ரேணு அவங்க, அப்புறம் ரோஹிணி கோட், அப்புறம் கௌரி நாகராஜன், அப்புறம் பிரியா ஹர்ஷா, பரிமளா தேவி சிஸ்டர், அப்புறம் கேர்ள்ஸ் குட்டி அவங்க, அப்புறம் சாரா, சுதா, எல்லா சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப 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 நன்றி. நீங்க பண்ற கமெண்ட்ஸ் எல்லாமே வெறும் கமெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, எங்களோட மோட்டிவேஷனும் கூட.
பூமாரிக்கு கல்யாணம் ஆயிட்டு இன்னும் அவங்க கேரக்டர் நம்ம மாத்த முடியாது. இன்னும் அவங்க கேரக்டர் அதுதான். ஆனா கார்த்திக்கு வச்சிருக்க கப்புள்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டோரி சுவாரஸ்யமா கொண்டு போகலாம்னு நினைச்சிருக்கோம். மறுபடியும் திட்டாதீங்க. நீங்க எப்பவும் தந்த சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே தரணும். ரொம்ப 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 நன்றி.